முப்பத்தி ஒன்று தூ. தூனா துப்பாக்கி கோட்வேர்ட். துப்பாக்கி எறிதல் பிரிவில் சேரணும்னா நிறைய அனுபவம் இருக்கணும். அதனால் வருத்தப்படாதீங்க, நீங்கள் போய் நிறையா ப்ராக்டிஸ் எடுங்க. அசையாமல் நின்று சுட்டு பாருங்கள், நடந்துக்கிட்டே சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி உங்களை திறமைகளை வளர்த்துட்டு வாங்க, உங்களுக்கு யாரும் எந்த கெடுதலும் பண்ண முடியாது. தூ அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளர்தல். அடுத்தது தூ. தூ அப்படின்னா தூதுன்னு கோட்வேர்டு. ஒரு வலிமையான வெண்மை புறாவை பகைவர் நாட்டு திசையிலிருந்து தூது வர்றதை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அதோட இரைகளில் வகை வகையாக பற்றுச்சீட்டு கட்டியிருக்கிறத பார்த்துட்டு அதை எடுத்து துத்தநாகம் கொண்டு தூய்மை பண்ணி பார்க்குறாங்க. அப்போ எதுவும் புரியாதனால புல்லிறகால வச்சு அதை டீகோட் பண்ணி பார்க்குறப்ப அதில் வெறும் சீ அப்படின்னு மட்டும் எழுதியிருந்தது, சீன்னு மட்டும் எழுதியிருந்தது. தூ வலிமை, வெண்மை, பறவை, பகை, தசை, தூது, இறகு, வகை, பற்றுக்கொடு, துத்தம், தூய்மை, புல்லிறகு, சீ. அடுத்தது தே. தேனா தேவி. தேவி வந்து ஒரு நாயகன் படம் பார்க்குறா. கமலோட நாயகன் படம் பார்த்துட்டு அவளுக்கு அந்த கடவுள் மேலே இருக்கிற கொள்கையே வந்து மாற்றிக்கிறா. அவள் என்ன சொல்கிறான்னா, இனிமேல் மாடு தான் எனக்கு தெய்வம், மாடோட அருள் மட்டும் எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறா. தேவி நாயகன் படம் பார்த்துட்டு கடவுள் மேலே இருந்த கொள்கையை மாற்றிக்கிறா. மாடு தான் இனிமேல் தெய்வம், மாடோட அருள் மட்டும் இருந்தால் எனக்கு போதும்னு சொல்கிறாங்க. தேவி தே. தேனா நாயகன், கடவுள், கொள்கை, மாடு, தெய்வம், அருள். அடுத்தது தை. தை மாதம் திங்கக்கிழமையானால் மகர ராசிக்காரங்க ரெண்டு வேலை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு கூத்து கட்டுறதுக்காக ட்ரெஸ்ஸு தைப்பாங்க. செகண்டு மரக்கன்றைனா கொண்டு வந்து அலங்காரம் பண்ணி அதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. தை மாதம் திங்கள் மகர ராசி கூத்தோசை தைத்தல் மரக்கன்று அலங்காரம் பூச நாள். அடுத்தது நா. நாங்கிறது ஒரு பூட்டோட தாள் வந்து ரொம்ப வளைஞ்சு போயிடுச்சு. திறக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. நாக்கு நாக்கை வச்சு ஊதி பார்க்குறாங்க, எதுவுமே பண்ண முடியல. ஸோ அயலாள் கிட்ட போய் சொல்லு, நாலு மணி ஆனால் கரெக்டாக ஜுவாலையை வந்து ஏற்றிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. பூட்டின் தாள், வளைவு, திறப்பு, நாக்கு, ஊதுவாய், அயலாள், சொல், நான்கு மணி, சுவாலை. ந நயன்தாரா. நயன்தாரா சிறப்பான நடிகை. அவங்க மிகுதியாக மணி ஏர்ன் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப இன்பமாக இருக்காங்க. நயன்தாரா சிறப்பாக நடித்து மிகுதியான பணத்தை ஈட்டி இன்பமாக வாழ்கிறாங்க. நான் சிறப்பு, மிகுதி, இன்பம். Now. Now அப்படின்னா இப்போன்னு வச்சுக்கோங்க. இப்போ தெப்பக்குளத்துக்கு போய் படகு சவாரி பண்ணலான்னு போகிறாங்க. பட் அங்கே ஒன்லி மரக்கலம் அண்டு நாவாய் தான் நிற்கிது. தெப்பக்குளத்தில் படகு சவாரி போகலான்னு இப்போ போகிறப்ப ஒன்லி மரக்கலம் அண்டு நாவாய் தான் இருக்குது. நீ நீ நீனா நீண்ட ஒரு நீண்ட க்யூ நிற்கிது. அந்த க்யூவில் எனக்கு முன்னாடி நிற்கிற ஒருத்தர் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுட்ருக்காரு. நீண்ட க்யூவில் எனக்கு முன்னாடி நிற்கிற ஒரு ஒருத்தர் வந்து ப்ளூ கலர் ஷர்ட், நீலம் நீலம் நீல கலர் ஷர்ட் போட்டுட்டு நிற்கிறாரு. நீ முன்னிலை, ஒருமை, நீண்ட, நீளம்.
அடுத்தது நூ. நூனா நுங்கு கதை வச்சுக்கலாம். ஒரு தோணி, ஒரு குட்டி படகுல வச்சு ஒருத்தர் நுங்கு வித்துட்டு புகழோட உச்சியை அடைஞ்சிடுறாரு. அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணுறப்ப அவர் நேரத்துக்கு தியானம் பண்ணுவார். நேர நேரம் ஆனால் தியானம் பண்ணுவார். அவர்கிட்ட வர மக்களுக்கு நேசத்தோட உபசரணை பண்ணி நொங்கு வழங்குவார். யாரையுமே நிந்த பண்ணுறதுக்கு ஐயப்படுவார். யாரையுமே நிந்த பண்ணுறதுக்கு ஐயப்படுவார். அதனால் அவர் புகழோட உச்சியை அடைஞ்சார். நூ தோணி, புகழ், நேரம், தியானம், நேசம், உபசர்க்கம், நிந்தை, ஐயம். நூ நூ நூடுல்ஸ். எல்லாம் நூடுல்ஸ் ஆறுது, யானை மாதிரி ஆபரணம் போட்டுட்டு டான்ஸ் ஆடுற, அப்புறம் நூடுல்ஸ் பூராமே இருக்காது. இலை நூடுல்ஸ் ஆறுது, யானை மாதிரி ஆபரணம் போட்டுட்டு டான்ஸ் ஆடுற, அப்புறம் நூடுல்ஸ் பூராமே இருக்காது. நூ எல் யானை ஆபரணம் நூப்புறம். நே நேனா நெல்லி கோட்வேர்டு. ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, நான் அந்த நெல்லிக்கனியை மரத்தை வளர்த்துறதுனால எந்த கெடுதலுமே உங்களுக்கு வராது, நீங்கள் அதை இளநெல்லிக்காயை எடுத்து பிளந்து அதில் ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா மெலிஞ்சிருவீங்க, ஸ்லிம் ஆயிருவீங்க அப்படின்ட்டு நெகிழ்ச்சியாக ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்ருக்காரு. நே கனிதல், வளர்த்தல், கெடுதல், இலகல், பிளத்தல், மெலிதல், நெகிழ்தல். நே நேசமணி ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடி. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நேசமணி வந்து விஜய் அவங்கள வந்து அருள் புரிஞ்சு தான் சரி பங்களாக்கு வாங்கன்னு உழைக்க உழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரசண்டாக சேர்த்துக்குவாங்க. பட் அங்கே போய் அவங்க மனிதநேயமே இல்லாமல் லவ் பண்ணிவிட்டு தேவையான லவ் பண்ணிவிட்டு அம்பு விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நட்பு, நே, அருள், உலை, நேயம், அன்பு, அம்பு. அடுத்தது நோ. நோனா நொச்சித்தலை. ஸோ மென்மையான நொச்சித்தலையை எடுத்து வலினா வாளி, வருத்தம்னா வருத்துன்னு வச்சுக்கலாம். மென்மையான நொச்சித்தலையை வாளியில் வறுத்திங்கன்னா நீங்கள் நோயால் படுற துன்பம்லாம் உங்களுக்கு போயிடும். மென்மையான நொச்சித்தலையை வாளியில் போட்டு வறுத்திங்கன்னா உங்கள் நோயால் ஏற்படுற துன்பம்லாம் மாறிடும். மென்மை, வலி, வருத்தம், நோய், துன்பம். அடுத்தது நோ. ஸோ இங்கே வந்து பலவீனம்னா பல்லு வீக்கணும், பல்லு வீங்கினதுன்னு வச்சுக்கலாம். பல்லு வீங்கினதை நீங்கள் நோயின்னு நினச்சிட்டு இப்படி துக்கப்படுறீங்களே, அது ஒன்றுமே கிடையாது. டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது பற்சிதைவு தான், இந்த ஒரு ஒரு நிமிஷம் இந்த இன்மையை வந்து பொறுத்துக்கிட்டிங்களா அதை நான் பல்ல பிடுங்கிடுவேன், அப்புறம் நீங்கள் இன்பமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் பல்லு வீங்கினதை வந்து நோயின்னு நினச்சிட்டு துக்கத்தோடு இருக்கார். பட் பல் டாக்டர் வந்து இது பல் சிதைவு தான், இதை எடுத்துட்டோம்னா ஒரே நிமிஷம் இன்மை, இந்த இன்மை மட்டும் நீங்கள் பொறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பல்லை நான் அகற்றிடுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் இன்பமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ பலவீனம், நோய், துக்கம், சிதைவு, இன்மை, இன்பம். நை நைதல், சுருங்கு, வருந்து, இரக்கம் கொள். நைனா நைனான்னு வச்சுக்கலாம்.
இல்லைன்னா நை நைன்னு பேசுகிறவங்கன்னு வச்சுக்கலாம். நைக்கு நை நைன்னு பேசாமல் சொல்ல வந்ததை சுருக்கமாக சொல்லு, ஷார்ட்டாக சொல்லி முடு. இல்லைன்னா நீ தான் வருத்தப்படுவ, உன் மேலே யாருமே இரக்கம் காட்ட மாட்டாங்க. நைனா நை நைன்னு பேசாமல், நைனா நை நைன்னு பேசாமல் சொல்ல வந்ததை சுருக்கமாக சொல்லு, இல்லைன்னா நீ தான் வருத்தப்படுவ, உன் மேலே யாரும் இரக்கம் கொள்ள மாட்டாங்க. நைதல் சுருங்கு வருந்து இரக்கம் கொள். அடுத்தது பா. பானா பத்தினின்னு வச்சுக்கலாம். ஸோ பத்தினி வந்து சாம்பிடுறாங்க குடிக்கிறவங்களுக்குனா, நீங்கள் இப்படியே குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா இங்கே வீசுகிற காற்றெல்லாம் பெருங்காற்றா வீசட்டும் அப்படின்ட்டு பத்தினி சாபம் கொடுக்குறாங்க. இப்படியே நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா இங்கே வீசுகிற காற்றெல்லாம் பெருங்காற்றாக வீசட்டும் அப்படின்ட்டு. பா சாபம், குடித்தல், காற்று, பெருங்காற்று. அடுத்தது பா. பானா பாப்பான்னு வச்சுக்கலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க, பாப்பா வந்து ஒரு தேர்க்கடை போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகலான்ட்டு பாப்பாவை தேர்க்கடைக்காக ரெடி பண்ணுறாங்க. ஒரு நூல் பாவால் செஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு காப்பெல்லாம் போட்டுட்டு அழகாக ரெடி பண்ணுறாங்க. அழகாக ரெடி பண்ணிவிட்டு கிளம்புறப்ப அந்த ஊர் மைக் செட்டில் பாட்டு பாட்டு பாடுறது ஊர் ஃபுல்லாக பரவுது. சரி போய் பார்க்கலான்னு பார்க்குறப்ப அங்கே ஒரு கை மரத்தோட நிழலில் வந்து ஒரு தூய்மையாக ஒருத்தர் வந்து பஞ்சு மிட்டாய் விற்றுட்ருக்காரு. சரி அதை வாங்கி சாப்பிட்லான்னு போகிறப்ப எல்லாம் பாம்பு பாம்புன்னு பரபரப்பாக மக்கள்லாம் ஓடிட்டுருக்குறாங்க. பா தேத்தட்டு, நூல், பாவு, காப்பு, அழகு, பாட்டு, பரவுதல், கைமரம், நிழல், தூய்மை, பஞ்சு, பாம்பு, பரப்பு. பி அழகு. பிரியங்கா சோப்ரா உலக அழகி. பிரியங்கா சோப்ரா உலக அழகி, அழகு. அடுத்தது பி பீதி. பெருமரத்தை பார்த்தாவே எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்கும். பெருமரம், பீதி, அச்சம் எல்லாமே ஒன்று தான். பெருமரத்தை பார்த்தாவே எனக்கு அச்சமாக இருக்கும். அடுத்தது பூ மலர். பூ மலர். இது வந்து ஓமக்கினின்னு ஒரு நாகம் இருக்குது. அந்த நாகம் எப்படி பிறந்துச்சுன்னா ஒரு தீப்பொறியிலேருந்து பிறந்திருக்கும். ஓமக்கினிங்கிறது ஒரு நாகம். அந்த நாகம் வந்து தீப்பொறியிலேருந்து பிறந்திருக்கும். அதோட இருக் அந்த அது இருக்கிற இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பூமியில் யார் கூர்மையான அறிவு இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அதோட இடத்துக்குள்ளே புகுந்து பார்க்க முடியும் அது எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு அந்த இடத்துக்கு போனாவே தாமரை தாமரையோட இலைக்கு வந்து நிறமே இருக்காது. அங்கே வந்து எப்பொழுதுமே மென்மையான மலர்கள் வந்து பூத்து பூத்து மேலே வானத்துலேருந்து கீழே பொழிஞ்சிட்டே இருக்கும். அதுதான் அதோட அது இருக்கிற இடம். அதனால தான் அந்த இடத்த ரொம்ப அழகான இடம்னு சொல்கிறாங்க. ஓமக்கினின்னு ஒரு நாகம், அது தீப்பொறியில் பிறந்திருக்கும். அது இருக்கிற இடம் ரொம்ப அழகாக இருக்கும். பூமியில் யாரெல்லாம் கூர்மையான அறிவு இருக்காங்களோ அந்த அவங்களால மட்டும்தான் அந்த இடத்துக்குள்ளே புக முடியும். அது அதோ அது அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா தாமரையோட இல இலையில வந்து நிறமே இருக்காது. அங்கே மென்மையான மலர்கள்லாம் பூத்து வானத்துலேருந்து பொழிஞ்சிட்டே இருக்கும். பூ, மலர், ஓமக்கினி, ஒரு நாகம், தீப்பொறி, பிறப்பு, இருக்குதல், இடம், அழகு, பூமி, கூர்மை, புகர், தாமரை, இலை, நிறம், மென்மை, மலர், பூத்தல், பொலிவு.
அடுத்தது பே. ஒரு பேய் என்ன பண்ணுச்சுன்னா, பேய்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஸோ அது யாருக்குமே பயப்படாது. பேய் வந்து அச்சம் இல்லாமல் ஒரு ஒரு பெரிய காஃபி ஷாப்புக்குள்ளே நுழைஞ்சு நுர வர மாதிரி, நுர நல்லா பொங்குற மாதிரி ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்ருக்கு. இதை மேகத்தில் இருக்கிற மற்ற பேய்ங்கெல்லாம் பார்த்து சினம் கொள்ளுது. மேகத்தில் இருக்கிற மற்ற பேய்ங்கெல்லாம் பார்த்து சினம் கொள்ளுது. பே, நுரை, மேகம், அச்சம், இல்லை, பேய், சினம். அடுத்தது பை. பை ஓகே, ஒரு பையன், பையனா பையன் வச்சுக்கலாம். ஒரு இளமையான பையன் வந்து எப்பொழுதுமே மந்தமாகவே இருக்கான், மந்த குணத்தோடயே இருக்கான். ஸோ அதனால் அவனோட உடல் உடல் உள்ளுறுப்பு, அவனோட குடல், அதோட கொள்ளளவுலாம் ரொம்ப பெருசாகி அவன் அழகே இல்லாமல் ரொம்ப அசிங்கமாயிடுறான். ஸோ அதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பசுமை நிறைந்த கா காட்டுக்குள்ளே நீ ட்ரெக்கிங் போயிட்டு வா, அப்போ தான் உனக்கு வந்து இதெல்லாம் மாறும்னு சொல்கிறாங்க. அப்போ போகிறப்போ அவன் கையில் வந்து ஒரு பேக்கில் வந்து வில்லையும் ஒரு சாக்கில் வந்து போனால் சமைச்சு சாப்பிட்றதுக்காக ஒரே ஒரு கொள்கலன், அதுக்கப்புறம் பெட்டு, மெத்தை மெத்தை அதுக்கப்புறம் கலர் கலராக ட்ரெஸ்ஸு, நிறம், சட்டை பையன்லாம் போட்டு அனுப்புகிறாங்க. பட் அவன் போன வேகத்தில் ஓடி வரான். ஏன்னு கேப் என்னன்னு போய் பார்க்குறப்ப பாம்போட படத்தை பார்த்துட்டு அது பாம்பு பாம்புன்னு கத்திட்டு திருப்பி வெளியில் ஓடி வரான். இளமை, மந்த குணம், உடல், உள்ளுறுப்பு, குடர், கொள்ளளவு, அழகு, பசுமை, கைப்பை, வில், சாக்கு, கொள்கலன், மெத்தனம், நிறம், சட்டைப்பை, பாம்பின் படம். அடுத்தது போ, அதாவது போகன் ஒரு படம் வந்தது. அந்த போகன் படத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப என்னோட செல்லு வந்து பறந்துருச்சு. என்னன்னு பார்த்தா யாரோ என்னோட செல்லுக்கு ஏவல் சுள்ளி பீனியம்லாம் வச்சுட்டாங்க போல், போகன் படத்தில் வர மாதிரியே. போ, ஏவல், போவென், பறந்திடு, செல்.